அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருடமாக கேட்ட துவாக்களை நாம் ஒரு 2 நிமிஷத்தில் கேட்டால் எப்படி இருக்கும்? இது சாத்தியமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இது சாத்தியம்தான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அவசியம் எல்லாரும் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்லதையும் இந்த துவா கொண்டு வரும். நல்ல நேரம், அதிர்ஷ்டம் சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கலாம். இந்த துவாவை ஓதியவருக்கு நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரத்தை, அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தருவான். நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனைகளும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருபவை. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கஷ்டங்களை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான். சில பேருக்கு நல்லா வசதி இருக்கும், ஆனால் நோயோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்து சோதிப்பான். அந்த நேரத்தில் அவங்க எப்படி இருக்கிறாங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சில பேருக்கு உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு வசதி இருக்காது, வறுமையாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள். இது எல்லாமே சோதனை தான். அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் இந்த சோதனையை தரான். பணக்காரங்கள்லாம் நல்லவங்க இல்லை, அல்லாஹ்க்கு பிடிச்சவங்க இல்லை. அதே போல் ஏழைங்கெல்லாம் அல்லாஹ்க்கு பிடிக்காதவங்க இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா செல்வத்தை கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்களே, நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு பணத்தை கொண்டு, ஏதாவது கஷ்டத்தை கொண்டு அல்லாஹ் சோதிச்சா நிச்சயமாக அதில் நமக்கு ஏதாவது ஒரு நலவு இருக்கும். எப்போ சோதனைலாம் வருதோ அந்த நேரத்தில் அல்லாஹ் கிட்ட உதவி தேடணும், கையேந்தி துவா செய்யணும். துவாவை விட சிறந்த ஒரு ஆயுதம் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக எதுவுமே இல்லை. அல்லாஹ் குரான்ல பல இடங்கள்ல சொல்றான், என்கிட்ட கேளுங்க நான் உங்களுக்கு தர சொல்லிட்டு. தன்னிடம் கையேந்தி வருபவர்களை என்னைக்குமே அவன் வெறும் கையோட அனுப்ப மாட்டான். அதனால என்னைக்குமே துவா கேட்பதில் சோர்ந்து போகாதீங்க. நீங்க சோர்ந்து போகிற வரைக்கும் அல்லாஹ் நிச்சயமா சோர்ந்து போக மாட்டான். நீங்க கேட்க கேட்க அவன் தந்து கொண்டே தான் இருப்பான். அதனால துவாவை அதிகப்படுத்திக்கிங்க. அப்படி நீங்க துவா செய்யும் போது சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து துவா செய்யுங்க. நீங்க கேட்கிற துவா இப்ப இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இருக்கணும், எதிர்கால பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இருக்கணும், மறுமைக்காகவும் ஒரு நன்மையை சேமிப்பாகவும் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் யோசிச்சு நல்ல துவாக்களை தேர்ந்தெடுத்து டெய்லியும் ஓதிட்டு வர மாதிரி பாருங்க. அந்த மாதிரி துவாக்களை மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு ஓதிட்டு வாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் எப்போ பெற்றாங்க? 40வது வயதுல.
அந்த நாள் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்தார்கள். நிறைய துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் டெய்லியும் சில துவாக்களை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சில நேரங்களில் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஓதுற மாதிரி இருந்தாங்க. இப்படி நபி அவர்கள் கரெக்டாக 23 வருஷம் வாழ்ந்தாங்க நபி பட்டம் பெற்ற முதல். அந்த 23 வருஷமா அவங்க என்னெல்லாம் துவா செஞ்சாங்களோ அது எல்லாமே நாம கேட்டால் எப்படி இருக்கும், அது எவ்வளோ ஒரு பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு துவா தான் நான் சொல்ல போறேன். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, அந்த ஒரு பொருளை உங்களுக்கு படிச்சா உங்களுக்கு தெரியும் இந்த துவாவோட சிறப்பை பத்தி. துவா சொல்றதுக்கு முன்னாடி நான் பொருளை சொல்றேன். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த துவாவை பற்றி ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும், ஒரு புரிதல் இருக்கும். அதை மாதிரி நீங்கள் ஓதும்போது, அந்த புரிதல் தெளிவோடு நீங்கள் ஓதும்போது எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். இப்போ அந்த பொருளை ஒரு முறை படித்து பார்த்துக்கலாம். யா அல்லாஹ், உன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட நலவானவை அனைத்தையும் நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன். உன் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடிய தீங்கானவை அனைத்தை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீதான் உதவி கோரப்படுபவன். நான் கேட்டவைகளை எனக்கு அருள்வது உன்னிடமே உள்ளது. எந்த திரும்புதலும் எந்த ஆற்றலும் உன்னை கொண்டே தவிர இல்லை. எவ்வளோ சிறப்பான வரிகள் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னெல்லாம் அல்லாஹ் கிட்ட நலவு வேண்டி கேட்டாங்களோ, நபி அவர்கள் எப்படி கேட்டிருப்பாங்க நலவு? இம்மையிலையும் நன்மை வேணும் கேட்டிருப்பாங்க, மறுமைக்காகவும் சிறந்தது தான் கேட்டிருப்பாங்க. அவங்க கேட்ட அனைத்து விஷயங்களையும் இந்த துவாவின் மூலமாக நாம கேட்குறோம். அவங்க என்னெல்லாம் கேட்டாங்களோ அது எல்லாமே எனக்கும் கொடு அப்படின்னு அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். அதே போல எந்த தீங்கை வீட்டெல்லாம் அவங்க பாதுகாப்பு கேட்டாங்களோ அந்த தீங்கை வீட்டெல்லாம் நாமளும் பாதுகாப்பு கேட்குறோம். அல்லாஹ் கிட்ட உதவி கேட்குறோம். நான் கேட்ட எல்லாத்தையும் எனக்கு கொடு, உன்கிட்ட தான் எல்லாமே இருக்கு, எனக்கு நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே உன் புறத்திலிருந்து வருபவை, உன்னை மீறி எதுவுமே நடக்காது, எனக்கு எந்த நல்லதும் நடக்காது, எந்த தீங்கும் நடக்காது, நான் கேட்டதை எனக்கு கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் இந்த துவாவின் மூலமாக நாம கேட்கிறோம். மிக மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை கண்டிப்பா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு நாளும் அவசியம் ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்க ஓதலாம், இல்லை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஒரு 3 முறை ஓதலாம். இந்த மாதிரி உங்க விருப்பப்படி ஓதுங்க. ஆனா டெய்லியும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ அந்த துவாவையும் நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஸ்தஆத மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆனு வ அலைக்கல் பலாகு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஸ்தஆத மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆனு வ அலைக்கல் பலாகு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஒரு அடியான் அல்லாஹுவிடம் கேட்கக்கூடிய வார்த்தைகளை இதை விட சிறந்த வார்த்தைகள் வேறு எதுவுமே இருக்க முடியாது. நம்ம நபி என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நாம் கேட்குறோம், அல்லாஹ்விடம் உதவி கேட்கிறோம். மிக மிக சிறந்த வரிகள். கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சு டெய்லியும் ஓதிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா முசீபத்துக்களும் நீங்கிவிடும். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு விடை கிடைக்கும். நம்முடைய கஷ்டம் நீங்காதா, நம்முடைய பிரச்சனைகள் நீங்காதா சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பிக்கிட்டு நிறைய மன வேதனையோடு இருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும். இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது இந்த இம்மையில் எதெல்லாம் உங்களுக்கு சிறந்ததோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இம்மையோடு நிறுத்தி விடாமல் மறுமைக்கும் எல்லாமே தருவான். இந்த இம்மையில் எதெல்லாம் தீங்கானதோ, எதெல்லாம் வந்தால் உங்களால் தாங்க முடியாதோ, எந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கெட்டதாக இருக்குமோ அந்த அனைத்து கெடுதிகளில் இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பாதுகாப்பான். அதே போல் மறுமையிலும் உங்களுக்கு தர்ஜாக்களை அந்தஸ்துகளை உயர்த்தி தருவான். மேலும் இந்த துவாவில் முஸ்தஆனோ என்ற ஒரு சிறப்பு இஸ்மு அடங்கியிருக்கு. அதாவது உதவி யார்கிட்டாவது நம்ம கேட்கணும்னா அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கிட்டையும் கேட்க முடியாது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு இஸ்மு முஸ்தஆனு, அந்த ஒரு வார்த்தையும் இதில் இடம் பெற்றுள்ளது. ஏதாவது ஒரு தேவை வேண்டியோ இந்த துவாவை நீங்கள் ஓதி கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அந்த ஹாஜத்துக்கள் நிறைவேறும். அல்லாஹ்வின் உதவி வெகு சீக்கிரம் உங்ககிட்ட வரும். அதனால் நம்பிக்கையுடன் டெய்லியும் ஓதிட்டு வாங்க. என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் துவா கேட்பதை ஒருபோதும் விட்டுடாதீங்க. உங்களுக்காகவும் துவா செய்யுங்க, மற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்க அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.